வணக்கம், M A S Rainman. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசு சார் அறிவிப்புகளை பின்தொடருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேரும் பண்ணிடுங்க. இன்றைய வானிலை அனுமானம் ஒன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வில் வங்கக்கடல் பகுதியில் நிலவிட்டிருந்த அந்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக மாறி கரையை கடந்து வலுவிழந்து இப்போது அருணாச்சல பிரதேசத்துக்கு மேலே ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நிலவிக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் காற்றின் திசை வேறுபாடுகள் காரணமாக இந்த ஈரமிகு காற்று இருப்பதை க குறைஞ்சிருக்கிறதுனால மேற்கு கரையோர பகுதிகளில், கேரளா, கர்நாடகா பகுதிகளில் மழையின் தாக்கம் சற்றே குறைந்திருக்கிறது. ஒரு சில பகுதிகளில் மட்டும் மழை பதிவாகி இருக்கிறது. இது வரக்கூடிய நாட்களில் இதே நிலை தொடரும். மழை மேலும் படிப்படியாக மேற்கு கரையோர பகுதிகளில் குறைந்துவிடும். தமிழக ஊடின் பாடு பார்த்திங்கன்னா இந்த வறண்ட காற்றினுடைய தாக்கம் இருப்பதனால பெரும்பாலான பகுதிகளில் வெப்பத்தின் தாக்கம், அதுவும் இந்த மேற்கத்திய காற்றினுடைய வருகை இருப்பதனாலேயும் இந்த வறண்ட காற்று இருப்பதனாலேயும் நம்மளுக்கு வெப்பத்தின் தாக்கம் இருக்கும். ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். நாளை நாளை மறுநாள் முதல் வெப்பச்சலன மழையானது தமிழகத்தில் படிப்படியாக தொடங்க இருக்கிறது. அதை பற்றிய விவரங்கள் தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாஞ்சோலை மாவட்ட மாஞ்சோலை பகுதிகள் சில பகுதிகள், தென்காசியின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள் சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாக கூடும். சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்கக்கூடும். மற்றபடி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை நாகை திருவாரூர் மாவட்டமாகட்டும், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டம், திண்டுக்கல், தேனி, கம்பம், போடிநாயக்கனூர் இந்த பகுதிகள், இந்த மாவட்டங்களில் இன்று மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி கேரளா, கர்நாடகாவின் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகளும் மட்டுமே இருக்கக்கூடும். மற்ற ஏனைய வட மாவட்டங்களில் Chennai உள்பட ஒரு வறண்ட வானிலையை தொடர்ந்து நிலவுவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பிலிருந்து ஒன்று அல்லது இரண்டு டிகிரி கூடுதலாக பதிவாகவும் வாய்ப்புகள். ஜனவரி ஜூன் பொறுத்தவரையிலும் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி அப்படிங்கிறது ஒரு இயல்பை ஒட்டிய வெப்பநிலை. அந்த இயல்பை ஒட்டிய வெப்பநிலையில் போகக்கூடும். ஒரு டிகிரி கூடுதலாக ஒரு சில பகுதிகளில் பதிவாகவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய ஒரு சுருக்கமான பதிவு. மேலும் விவரங்கள் தொடர்ந்து நாளை காலையில் பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.